தலைவர் செல்வ பெருந்தகையார் அவர்கள் மைக்கை பிடிச்சி எதையோ சொல்ல வந்தார். ஆனா எல்லாரும் வந்து சீட்ல இருந்து முனி பக்கத்துக்கு வந்து எழுந்து உக்காந்தோம். ஏதோ ஒண்ணு சொல்ல வர்றாரு. ஆனா இந்த கட்சியுடைய வளர்ச்சிக்காக எதையோ சொல்ல வந்தவர் இன்ன வரைக்கும் சொல்லல. அது ஏன்னு எனக்கு தெரியல. என்னன்னா, போய் முதல்ல கட்சியை வளங்க, முதல்ல ஆட்களை சேருங்க, உறுப்பினர்லாம் நீங்க சேருங்க, முதல்ல போய் உங்க தெருவில் 10 பேர் சேருங்க, இதுதான் சொல்லுவார். எப்ப பார்த்தாலும் சொல்லுவார். நான் கேட்கிறேன், 10 பேர் வந்தாங்கன்னா சேர்க்க மாட்டேன் நான் சொல்றோம். எப்படி வருவான்? எப்படி வருவான்? நாங்களாம் யாருன்னா வேற வழியே இல்லாம இருக்கிற காங்கிரஸ்காரன் தான் இன்னைக்கு இருக்கிறோம். வேற வழி இல்லை எங்களுக்கு. ஒரு ஹீரோவை வச்சு படம் எடுப்பாரு, அந்த படம் நல்லா ஓடும். அந்த ஹீரோவுக்கு தலைக்கணம் ஏறி போச்சு. ஈலாம் இருக்குல்ல, ஈயை வச்சு ஒரு படம் எடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தாரு. அப்ப திறமை எங்க இருக்கு? தலைவர் செல்வ பெருந்தகையார் அவர்கள் மைக்கை பிடிச்சி எதையோ சொல்ல வந்தார். ஆனா எல்லாரும் வந்து சீட்ல இருந்து முனி பக்கத்துக்கு வந்து எழுந்து உக்காந்தோம். ஏதோ ஒண்ணு சொல்ல வர்றாரு. ஆனா இந்த கட்சியுடைய வளர்ச்சிக்காக எதையோ சொல்ல வந்தவர் இன்ன வரைக்கும் சொல்லல. அது ஏன்னு எனக்கு தெரியல. ஏதோ சொல்ல வந்தார். கீழே இருக்க நீங்க வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, தயவு செஞ்சு மேடையில் இருக்க நிறைய பேர், நம்ம செல்வம் சார் தான் அடிக்கடி சொல்லுவார், அவர் தான் சொல்லுவார். என்னன்னா, போய் முதல்ல கட்சியை வளங்க, முதல்ல ஆட்களை சேருங்க, உறுப்பினர்லாம் நீங்க சேருங்க, முதல்ல போய் உங்க தெருவில் 10 பேர் சேருங்க, இதுதான் சொல்லுவார். எப்போ பார்த்தாலும் சொல்லுவார். நான் கேட்குறேன், 10 பேர் வந்தாங்கன்னா சேர்க்க மாட்டேன் நான் சொல்றோம். எப்படி வருவான்? எப்படி வருவான்? நீங்க வந்தா அந்த சைடு அண்ணாமலை வீட்டுல ஓடிடுறான், இந்த சைடு வந்தா அடுத்தடுத்து ஏதோ ஆசையை காட்டி கொண்டு போறாங்க. எப்ப வருவான்னா, தலைவர் பேச வந்தார்ல, அதை பேசினா வருவான். நான் இப்ப சொல்றேன் கேட்டுங்க, அவர் என்ன பேச வந்தான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா அவர் பேச வந்தது இந்த கட்சியுடைய நலனை பேச வந்தார். அது எங்களுக்கு தேவை. அப்படி பேச வந்தால் தெருவுக்கு 10 பேர் தானா வருவான். நாங்க போய் போட்டு எழுதிடுவோம். தெருவுக்கு 10 பேர் வந்துருவான் சார். எப்ப வருவானாக்கா, தலைமை வேகமாக இருந்தால், தலைமை வேகமாக இருந்தால் தெருவுக்கு தெருவு தொண்டை வருவான். இப்ப எழுதி வச்சுங்க. நாங்களாம் யாருன்னா வேற வழியே இல்லாம இருக்கிற காங்கிரஸ்காரன் தான் இன்னைக்கு இருக்கிறோம். வேற வழி இல்லை எங்களுக்கு. சாவர வரைக்கும் காங்கிரஸ்காரன் தான், வேற என்ன பண்ண முடியும்? அதுலயும் வந்தாங்க. போன வாட்டி ஒரு தலைவர் வந்தாரு. ஆனா அந்த தலைவரை நான் பாராட்டி ஆகணும். KS அழகிரி அவர்களை நான் பாராட்டுவேன். ஏன் தெரியுமா? தமிழக வரலாறுகளிலே நடக்காத ஒன்றை நடத்தி காட்டி, அதுவும் என்னால் முடியும் என்று 5 வருஷம் அழகாக இந்த கட்சி நடத்திட்டு போயிட்டார். கட்சியை அழகா நடத்திட்டு போயிட்டாரு. நான் என்ன சொல்றேன்னா, கட்சி வளர்க்கணும் என்ற ஒரு கோலத்துக்கு வரேன் நான். நம்ம கட்சியை வளர்க்கணும். இது எப்படி நடந்து போச்சுன்னா, இந்த சந்திரமௌலி என்னமோ ஒரு படம் எடுப்பாரு, நிறைய படம் எடுப்பாரு.
ஒரு ஹீரோவை வச்சு படம் எடுப்பாரு, அந்த படம் நல்லா ஓடும். அந்த ஹீரோவுக்கு தலைக்கணம் ஏறி போச்சு. என்னாலதான் இந்த படம் ஓடுதுன்னு ஹீரோ சொல்ல ஆரம்பிச்சுட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, ஈலாம் இருக்குல்ல, ஈயை வச்சு ஒரு படம் எடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தாரு. அப்ப திறமை எங்க இருக்கு? தலைமையிடம் இருக்கு. அந்த தலைமை அந்த பணியை செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதை செஞ்சா தானா இந்த கட்சி வளம் பெறும். நீங்க வந்து எல்லாத்தையும் எதிர்த்து நிக்கலாம். ஏன் நம்ம பேசக்கூடாது? எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருங்க அதிமுக திமுக போயிட்டு பெரிய பெரிய வேலாயிட்டான். இன்னும் நாங்க உட்கார்ந்து இருக்கணுமா? எங்களுக்கு அதான் வேலையா? நாங்க செய்யாத வேலை என்ன? நாங்க அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் நிகரானவன், எதுக்கும் சலிச்சவன் கிடையவே கிடையாது. அவ்வளவு திறமையானவன் இங்க இருக்கிறான். எங்களை பயன்படுத்தக்கூடிய தலைவர் இங்க வரணும்னு நாங்க விரும்புறோம். இப்பவும் சொல்றேன், தலைவர் அதை சொல்லி அது போன்று தொண்டர்களை வழி நடத்தினால் இந்த காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல, ராகுல் காந்தி அவருடைய பிரதமராகிறது உறுதி என்பதை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் வேணும், தமிழ்நாட்டில் வேணும், தமிழ்நாட்டில் இல்லை. தயவு செஞ்சு எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை. எல்லாரும் நம்ம நேரம், நம்முடைய பொருளாதாரம் செலவழிச்சுட்டு இருக்கிறோம். அதுக்கு நீங்க தான் வேலை கொடுக்கணும். ரோட்ல விடுங்க, ரோட்ல விடுங்க, அடிக்கிட்டோம், நாங்க ஜெயிலுக்கு போறோம். சிறை நிரப்பு போராட்டம் சார், சிறை நிரப்பு போராட்டம் நம்ம பண்ணிருக்கோம் காங்கிரஸ்ல. இப்ப எங்கேயா பண்ணிருக்கோமா? சிறை நிரப்பு போராட்டம் பண்ணிருக்கோங்க. நான் என்ன சொல்றேன், தலைவர் இருக்காங்கல்ல, தலைவர்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வைக்கிறேன். என்ன கோரிக்கைன்னா, எல்லா சமூகத்துக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லியிருக்கு? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. நான் என்ன சொல்றேன், சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு நம்முடைய போராட்டத்தை நடத்தியே ஆக வேண்டும். மத்திய அரசை வலியுறுத்தியே ஆக வேண்டும். அவனுக்கு கிடைக்க வேண்டியது அது கிடைக்கணுமா இல்லையா? யாருக்கு என்னமோ சாதி வாரி கணக்கப்படுங்க, அந்த கணக்குப்படி எல்லாருக்கும் கொடுத்துட்டு போங்க. சமூக நீதி எப்படி வரும்? இப்படி இருந்தா சமூக நீதி வருமா? இந்த சமூக நீதி இப்படி வந்தா தானே வரும், வரலையே. அந்த சமூக நீதி வர வேண்டும் என்று சொன்னால் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அதற்கு காங்கிரஸ் குரல் கொடுக்க வேண்டும். தலைவர் அவர்கள் இந்த செயல் வீரர்களுக்கு நீங்கள் சொல்லுகின்ற அறிவுரையில் வேகம் எடுக்க வேண்டும், கட்சி வளர வேண்டும், கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.